இவங்களோட ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கண்டபடி பேசுறது.
ம்.
கோபம் வந்துருச்சு அப்படின்னா வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா தோட்டாவை விட கூர்மையாக இருக்கும், தொலைச்சிட்டு போயிடும் மனுஷனை.
ம். கண்ணு முன்னு தெரியாம. ஓ!
அந்த மாதிரி கண்டபடி பேசுவாங்க.
ம்.
அண்டு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைக்கு ஒரு மதிப்புன்னு இருக்குது, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு இருக்குது.
ஆமா. கண்டிப்பா.
அந்த மதிப்பை தெரிஞ்சு பேச மாட்டாங்க.
ஓகே.
இது வந்து அவங்களோட ஒரு வீக்னஸ்.
ஓகே.
எப்பெல்லாம் கோபம் வருதோ அப்போல்லாம் ரொம்ப கடுமையாக பேசுவாங்க.
ஓகே.
அண்ட் எல்லாரையும் ஜட்ஜ் பண்ணுறது.
ம்ஹ்ம்.
குரு அப்படின்றவர் தான் ஜட்ஜும் கூட. ஒரு நீதிபதி அப்படின்றது குரு.
ஓகே. ம்ஹ்ஹ்ம்.
ஒரு ஜட்ஜு எல்லாரையும் ஜட்ஜ் பண்ணலாம், அப்படி பண்ணாதான் தீர்ப்பு கொடுக்க முடியும்.
கண்டிப்பா.
பட் ரியல் லைஃப்பில் எல்லாரையும் ஜட்ஜ் பண்ணீங்கன்னா நீங்கள் வாழவே முடியாது.
முடியாது.
ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் சில குறைபாடுகள் அப்படின்றது இருக்குது.
கண்டிப்பா இருக்கும். ஃப்ளாஸ் இருக்கும். ம்.
ஆனால் இவங்க வந்து எல்லாரையும் ஜட்ஜ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதை இவங்க தவிர்த்துக்கணும். அது இவங்களோட ஒரு மிகப்பெரிய ஒரு வீக்னஸ். அண்ட் முடிஞ்ச அளவுக்கு கடுமையான சொல்லை பேசுறது, கெட்ட வார்த்தை பேசுறது, இல்லை கடுமையாக பேசுகிறத தவிர்த்துக்கணும்.
ஓகே. தவிர்த்து.
அதுவும் ஒரு கெட்ட கர்மாவை இவங்களுக்குள்ளே கொண்டு வரும். நீங்கள் போய் ஒருத்தரை வந்து கத்தி எடுத்து குத்தணும்னு அவசியம் இல்லை, அடிக்கணும்னு அவசியமே இல்லை.
ம். சரி. வார்த்தையே போதும்.
நீங்கள் வன் சொல் பேசி அவங்க மனசை நீங்கள் புண்படுத்திட்டீங்க அப்படின்னாலே அவங்க என்னென்னலாம் கர்மா சேர்த்து வச்சுருக்காங்களோ அதில் ஒரு 10 மூட்டையை நீங்கள் வாங்கி போட்டுப்பீங்க.